நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? நாளைக்கு சண்டே. வாங்க பிரியா குரு, எப்படி இருக்கீங்க? லைக் போட்டுருங்க. நீங்க தானே செகண்ட் கமெண்ட் பண்ணீங்க, ஆனால் லைக் பண்ணல பார்த்தியா? சாப்பிடணும். சாம்பார். சதீஷ்குமார் ஹாய். சாப்பிட்டீங்களா? Thank you like போட்டதுக்கு. மணிவேல் இன்னும் சாப்பிடல சபரி. நீங்கள் பிரதர்? நம்ம வீட்டில் கூட ஏழையும் சிரிப்பு பிரதர், சாம்பார் தான். ஹாய். வணக்கம் மோகன் பிரதர், சாப்பிட்டீங்களா? Welcome. சொல்லுங்க பிரதர். எல்லார்ட்டையுமே ஒரு சின்ன கேள்வி கேட்டுக்கிறேன். நம்ம மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறப்போ, நம்மளை ஈஸியாக காயப்படுத்திட்டு போகிறாங்கல்ல. நம்ம வந்து அந்த காயத்தை கடந்து போகிறப்ப எந்த மாதிரியான மனநிலையோட ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் நம்ம அதை கடந்து போயிட்டு இருக்கோம். எப்படி ஒவ்வொரு டைமும் நமக்கு அந்த தைரியத்தை கடவுள் கொடுக்குறாருன்னே தெரியல. எவ்வளோ நாளாக எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன்ற மாதிரி போயிட்டுருக்கு. நீங்கள் உங்கள் லைஃப்பில் அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணது ஏதாச்சும் இருக்கா? இல்லை நீங்கள் எப்படி அதுலேருந்து கடந்து போகிறீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். எனக்கு ஹிந்தி தெரியாது Manikandan. Hi Vicky. Thank you ஏழையின் சிரிப்பு brother. Hi Siva Rajeswari, hello, welcome. Hi. இரவு வணக்கம். சசி, ஹாய் சசி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மதையன், வித்தியாசமான ஒரு பேர் பிரதர். சாப்பிட்டீங்களா பிரதர்? ஹாய். ஹலோ.
Hi Elangovan. Hello. Vinod, hi. Thank you so much brother. Manivel brother, nice. பரவாயில்ல மோகன்ராஜ் பிரதர். ஹிந்தி பிரச்சனை இல்லை, what ever. வணக்கம் செந்தில்குமார். மோட்டு விலாக்ஸ் அஃபிஷியல், ஹாய்ப்பா. அப்படியா கார்த்திக்? சரிப்பா. ஹாய். ஆமாம். நான் பட்டு நடந்துட்டே இருப்பா வீட்டில். ஒரு இடமா ஒரு.